தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவரிடத்திலிருந்து வாழ்ந்தோரையும் இறந்தோரையும் நடத்திக்க.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 உலகினிலே ஆறுதலி தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதலி அடைக்கலம் நீ ஆதரித்து அரவணைப்பார், ஆதரித்து அரவணைப்பார். யாரிடம் செல்வோம் இறைவா.
ரெண்டு மக்கபேயர் புத்தகத்திலிருந்து வாசிப்போம். வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் மேன்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்றும் அவர் எதிர்பார்த்திருப்பார் எனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்கு பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார்.
தெசலோனிக்கு எழுதிய கடிதத்துல இறந்த ஒருவருக்காக உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஞானஸ்தானம் பெறுகிறார். அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய நபர் வழியாக இறந்தவருக்கு ஜென்ம பாவம் போகும், எல்லா மாசும் நீங்கும் என்ற நம்பிக்கையில நாம் அனைவரும் சேர்ந்து மரித்திருக்கிற அனைவருக்காகவும் ஜெபிப்போம்.
அருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். மனிதர். பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. பல்லவி.
பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்து.
ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக,
நான் அப்படியே பேசுறேன். ஓகே, நான் வந்து கால் மணி நேரம் ஆகும்.
விழாவிலிருந்தோடும் விலையில்லா உயிரத்தார்களை சேரும்.
மூணு மாதம் தண்ணி தான் வாங்கணும்.
ஆமா, தண்ணி தண்ணி தண்ணி.
Touch பண்றதுக்கு.